மிதுன ராசி என்று பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏழாம் அதிபதியான குரு, 7 10 அதிபதியான குரு ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டம், புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டம், புதிய கடன் அமையக்கூடிய காலகட்டம், வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பெண்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திடீர் பணவரவு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சுப செலவுகள் வீட்டில் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். தொழிலில் மாறுதல்கள், வெளிநாட்டினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கும், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஒரு தரம் படித்தாலே மனசில் நிற்கக்கூடிய அளவுக்கு நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வீட்டை விட்டு வெளியில் சென்று அவர்கள் அதாவது காலேஜுக்கு போகிறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தை பார்த்தலையானால் உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் குரு 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம்.